ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி வந்து 3 டேட்டு. இன்னைக்கு நாளைக்கு வந்து எங்களுக்கு ஸ்கூலு. பட் நாங்கள் வந்து காலையிலே புக்கெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணிட்டோம், ப்ரௌன் ஷீட்லாம் போட்டுட்டு. அப்புறம் நெயில்ஸ் வேறு நான் அப்படியே பெருசு பெருசாக வளர்த்துட்ருந்தேன். ஸோ அதெல்லாம் கட்
மத்தியானம் வெயில் கிடையாது, ஒரு 4 மணிக்கு வெயில். ஆனால் செம்மையாக வெயில் அடிக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கோவாக்காய் செடியில் வந்து கோவா செடியாக கோவாக்காய் செடியாக ஏதோ ஒரு செடி, இந்த செடியில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக மொட்டு போட்டிருக்கு நிறைய.
கோவா செடி.
நேற்று தான் நாங்கள் வந்து ஒன்று சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. இதோ இது ஒரு மொட்டு, அந்த மாதிரி நிறைய இந்த செடியில் இருக்குது, நிறைய இங்கே இருக்குது. நேற்று தான் நாங்கள் ஒன்று சாப்பிட்டோம். ஆக்சுவலி அது நல்லா ஸ்வீட்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு காய் வந்தது, அது எப்படி இருந்ததுன்னா ரொம்ப கட்டியாக இருந்தது, ரொம்ப சாப்பிடவே முடியல. அது கீழே போட்டு உடைக்கிறோம், அது அப்படி இருந்தது. இப்போ கொஞ்சம் சாஃப்டாக நல்லாயிருக்கு. ஸோ இந்த துணியெல்லாம் காய வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கீழே வந்து ஜில்லுன்னு இருக்கும்.
மாடியில்
அதனால் நாங்கள் ஊற்றிட்டுருக்கோம். இப்போது முடிச்சிட்டேன். கீழே வந்து இதில் பார்த்தீங்கன்னா லன்ச் பேக், அதுக்குள்ள லன்ச் பாக்ஸ் அதெல்லாம் நான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து இது குப்பை, அதோட குப்பைலாம் நான் வந்து வேஸ்ட்டெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். அதுதான். இதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் மீந்தது. ஸோ அதெல்லாம் வந்து அங்கே வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து பேக்குள்ளே பேக் பண்ணோம். இது முடிச்சோடனே நம்ம யூனிஃபார்ம் எங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் வந்து ஓல்டு யூனிஃபார்மே போட்டு வர சொல்லிட்டாங்க. இன்னும் வந்து ஸ்டிச் பண்ணாதவங்க போட்டு வர சொன்னாங்க. அண்ட் மெட்டீரியலுமே அவங்க கொடுக்கல. ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் லைக் நாளைக்கு நான் வந்து ஸ்கூலுக்கு போகிறேன்னா இப்போ நாளைக்கு தான் எனக்கு வந்து யூனிஃபார்ம் கிடைக்கும். அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அண்ட் அது முடித்தோடனே நான் வந்து ஸ்டிச் பண்ண கொஞ்ச நேரம் தான் ஆச்சு.
கைஸ்
அதுக்குள்ளேயே பாருங்களேன், நாங்கள் துணி காய வச்சதெல்லாம் அப்படியே எடுத்துட்டு வந்துட்டோம். செம்ம மழை, செம்ம மழை, ஒரே செம்மழை. இருட்டாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். கேட் க்ளோஸ் பண்ணிடலாம். இதே மாதிரி இருந்தால் நாளைக்கு லீவ் விட்டுருக்கலாம். லீவ் விடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
ஸோ இதான் என்னோடய லன்ச் பாக்ஸ். ஸோ லன்ச் பாக்ஸ்க்கு என்ன எடுத்துகிட்டு போனேன்னா, ஃபஸ்ட்டு ரொம்ப ஹெவியாகலாம் தேவையில்ல, ஸோ கொஞ்சோண்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த curd rice and potato fry இது ரெண்டு தான் நான் வந்து எடுத்துகிட்டு போனேன். அண்ட் ஸ்நாக்ஸுக்கு வந்து மேங்கோ பீஸ், ஏன்னா இது வந்து மேங்கோ சீசன்றதுனால நம்ம மேங்கோ மிஸ் பண்ணிடக்கூடாது சொல்லிட்டு நான் மேங்கோ எடுத்துகிட்டு போனேன். ஹலோ மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு. என்னோடய டெய்லி வ்ளாக் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து டெய்லி வ்ளாக் வந்து கொடுக்குறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா, பாய் பாய்.